என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஆகஸ்ட் பதினொன்றாம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு பஸ்காவாகிய கிறிஸ்து, பகுதி இரண்டு. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி உபாகமம் பதினாறாவது அதிகாரம் முதல் பதினெட்டு வசனங்கள். பஸ்காவாகிய கிறிஸ்து. உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினாரே. உபாகமம் பதினாறு ஒன்று. பஸ்கா என்ற ஆட்டுக்குட்டியின் பெயர் ஒரு பண்டிகைக்கு பெயராயிற்று. கிறிஸ்துவும் அப்பண்டிகை சமயத்தில் பழுதற்ற தேவ ஆட்டுக்குட்டியாய் நாம் யாவரும் பாவ அடிமைத்தனத்திலிருந்து மீட்கப்படுவதற்காக பலியானார் என்று பார்த்தோம். இஸ்ரவேலர் எகிப்தினின்று விடுதலையாகும் முன் எகிப்துக்கு பல வாதைகளை ஆண்டவர் கொடுத்தார். அவற்றுள் பத்தாவதான தலைச்சன் சங்காரம் மிகவும் கொடியது. சங்கார தூதன் எகிப்தியரின் அனைத்து குடும்பங்களிலும் உள்ள தலைப்பிள்ளைகளையும் மிருக ஜீவன்களின் தலையீற்றுகளையும் சங்கரித்தான். இந்த கொடுமை நின்று இஸ்ரேல் மக்களை மீட்பதற்காகவே பஸ்கா அனுசரிக்கப்பட்டது. பஸ்கா என்றொரு பழுதற்ற ஆட்டை தெரிந்து கொண்டு அதை பலியிட்டு அதன் இரத்தத்தை இஸ்ரேலர் தங்கள் வீட்டு தலைவாசலின் நிலைக்கால்களில் பூசினார்கள். சங்கார தூதன் இந்த இரத்தம் பூசப்பட்ட வீடுகளை அடையாளம் கண்டுகொண்டு அங்குள்ளவர்களுக்கு எந்த சேதமுமின்றி அவ்வீடுகளை கடந்து சென்றான். இப்போது ஆடுகளை பலியிட்டு இரத்தம் சிந்தாமல் கிறிஸ்து நமக்காக பலியானார் என்று நாம் இதயபூர்வமாய் ஏற்றுக்கொள்கையில் அந்த விசுவாசமே நமக்கு அடையாளமாகி நம்மை பாவ தண்டனையினின்று விடுவிக்கிறது. இரத்தம் பூசப்பட்ட நிலைக்கால்கள் எப்படி அடையாளமாய் சாட்சியாய் நின்றனவோ அப்படியே நம் விசுவாசம் மனிதருக்கு முன் சாட்சியாய் அறிக்கையிடப்பட வேண்டும். மேலும் இதை நினைவு கூறும் வண்ணம் இஸ்ரவேலர் தங்களுடைய தலைச்சன்களை கர்த்தர்க்கென்று அர்ப்பணித்து வந்தனர். அந்த பழக்கம் இஸ்ரேலரிடம் மட்டுமல்ல, நம் தமிழ்நாட்டிலும் சென்ற நூற்றாண்டு வரை நினைவு கூறப்பட்டு தலை பிள்ளைகளை ஆண்டவர் பணிக்கென்று பெற்றோர் அர்ப்பணித்தனர். இன்று அப்பழக்கம் நீர்த்து போனது. தவிர பஸ்கா விருந்துண்ணும் போது யாவரும் இணைந்து ஒன்றாய் உண்பர். அது ஐக்கியத்தை குறிப்பதாய் வளர்ப்பதாய் அமைந்தது. அவ்விருந்தில் கசப்பான கீரை கண்டிப்பாய் இடம்பெறும்.
அது நாம் பாவங்களுக்காய் மனஸ்தாபப்பட வேண்டியதை சுட்டுகிறது. இறுதியாக பஸ்கா பண்டிகை இஸ்ரவேலரின் நெடும் பயணத்திற்கு ஒரு நல்ல தொடக்கமாய் அமைந்தது. நம் வாழ்க்கையும் பயணம்தானே. மோட்ச பயணத்தை தொடங்கி விடுவோம். கிறிஸ்துவின் சிலுவையில் சிந்தப்பட்ட இரத்தத்தை கொண்டு விசுவாசத்தால் மீட்கப்பட்ட நம் வாழ்க்கை இதுவரை சென்ற பாதையை நின்று மாறி மோட்சம் நோக்கி செல்லும் வகையில் நகரட்டும். பஸ்காவாம் கிறிஸ்துவின் இரத்தம் நம் பாவத்தை நீக்கிற்று, நம் பரம பயணத்தை தொடக்கிற்று. பஸ்காவாம் கிறிஸ்துவின் இரத்தம் நம் பாவத்தை நீக்கிற்று, நம் பரம பயணத்தை தொடக்கிற்று. இயேசுவின் நாமம் நம் ஜீவனை காக்கும், ஆட்டுக்குட்டி இரத்தம் நம் வீட்டின் முத்திரை. இயேசுவின் நாமம் நம் ஜீவனை காக்கும், ஆட்டுக்குட்டி இரத்தம் நம் வீட்டின் முத்திரை. பஸ்காவாம் கிறிஸ்து பலியானாரே, பறந்தது பாவம் பாடிடுவோமே. பஸ்காவாம் கிறிஸ்து பலியானாரே, பறந்தது பாவம் பாடிடுவோமே. இயேசுவின் நாமம் நம் ஜீவனை காக்கும், ஆட்டுக்குட்டி இரத்தம் நம் வீட்டின் முத்திரை. ஜபம். தேவனே, பஸ்காவாம் கிறிஸ்துவின் மூலம் ரட்சிக்கப்பட்டோம், ஆன்ம பயணத்தை தொடங்கிவிட்டோம். உம் மண்டை சேரும்படியாய் வழிநடத்தும். ஆமேன்.